எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, வரப்போகிற வரலட்சுமி நோம்பி திருநாளின் பொழுது நீங்கள் தாம்பூலம் தரீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை தாம்பூலம் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் தாம்பூலத்தில் இடம்பெற வேண்டிய பொருட்களும் என்ன, தாம்பூலம் கொடுக்கும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக இந்த ஆடி வெள்ளி, தை வெள்ளி மற்றும் நவராத்திரி நாட்களில் நம்ம வீடுகளுக்கு சுமங்கலி பெண்கள் மற்றும் கன்னி பெண்களை வரவழைப்போம். அப்படி நம்ம வீடுகளுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள் மற்றும் கன்னி பெண்களுக்கு தாம்பூலம் தருவது அப்படிங்கிறது கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒன்று. தாம்பூலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே நிறைய பேர் வெற்றிலை பாக்கு அப்படிங்கிற ஒரு பொது பெயரால் சொல்வாங்க. அப்படிப்பட்ட இந்த வெற்றிலையில் முப்பெரும் தேவிகளும் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. மனிதர்கள் தங்களுக்குள்ள வளர்த்து கொள்ள வேண்டிய முக்கியமான கடமைகளில் ஒன்று தான் அதிதி போஜனம். அதிதி அப்படின்னு சொல்லும் பொழுது உறவினர்களோ இல்லை அறிவித்து விட்டு வருகை தரக்கூடிய விருந்தினர்களோ கிடையாது. முன்பின் தெரியாதவங்க யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட அவங்களுடைய பசியை அறிந்து அவர்களுக்கு உணவிட்டு நம்ம கௌரவிப்பது அப்படிங்கிறது தான் அதிதி போஜனம். அப்படி அவர்களுக்கு உணவை மட்டும் தருவதோடு மட்டும் இல்லாமல் உணவு முடிந்த பிறகு நம்ம தாம்பூலம் தருவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இப்படி இந்த சிறப்பினை கொண்டிருக்கக்கூடிய இந்த தாம்பூலத்தை நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கூடுதலாக நம்ம குங்குமத்தை சேர்த்து தருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. குறைந்தபட்சம் நம்ம குங்குமம் சேர்த்து தரலாம். இதே நம்ம வீடுகளில் பூஜைகள் எல்லாமே செய்ய போகிறோம், அப்போ நம்ம சுமங்கலி பெண்களை வரவழைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலத்தில் எந்த மாதிரியான பொருட்களை வைத்து தரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், சீப்பு, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, வளையல்கள், மஞ்சள் கயிறு, தேங்காய், பழம், பூ, மருதாணி, கண்மை, தட்சணை மற்றும் ரவிக்கை துணி இல்லைன்னா புடவை. இப்படி இந்த தாம்பூலத்தில் இடம்பெறக்கூடிய பொருட்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விதமான தனி சிறப்பு இருக்குது. அப்படி அந்த விதத்தில் வெற்றிலை பாக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இந்த வெற்றிலை அப்படிங்கிறது சத்தியத்தின் ஸ்வரூபம். நிறைய நிச்சயதார்த்தங்கள், திருமணங்கள் இப்படி அனைத்து மங்களகரமான விசேஷங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலையானது இடம்பெறும். அதாவது நமக்கு சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காகவே இந்த வெற்றிலையானது கைமாற்றப்படுது. மேலும் இந்த மாதிரியான சுமங்கலி பூஜை மற்றும் அனைத்து விசேஷங்களையும் பெண்கள் ஒருவருக்கொருவர் தாம்பூலம் கொடுத்துக்கொள்வது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் உன்னுடைய தோழி, ஒருவருக்கொருவர் நம்ம உண்மையாக இருப்போம் அப்படிங்கிறத ஒப்புக்கொள்ளக்கூடிய விதத்தில் தான் இந்த வெற்றிலையானது தரப்படுது. அடுத்ததாக இந்த தாம்பூலத்தில் இடம்பெறக்கூடிய மஞ்சள், குங்குமம் மற்றும் மஞ்சள் கயிறு இது எல்லாமே சுமங்கலி தன்மையை எடுத்துரைக்குது. அடுத்ததாக இந்த தாம்பூலத்தில் இடம்பெறக்கூடிய சீப்பானது கணவனினுடைய ஆயுளை விருத்தி செய்வதற்காகவும், கண்ணாடியானது கணவனினுடைய ஆரோக்கியம் காப்பதற்காகவும், வளையல்களானது மன அமைதியை பெறுவதற்காகவும், தேங்காய் பாவங்கள் அனைத்துமே நீங்குவதற்காகவும் தரப்படுது. அதுவும் இந்த தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நார் நீக்கப்படாத தேங்காய் தருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது.
அதாவது மட்டை தேங்காய். இப்போ ஒருவேளை மட்டை தேங்காய் கொடுக்கும் பொழுது அதை வாங்கி செல்லக்கூடியவர்கள் வீடில் அதை உரிக்கக்கூடிய இயந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம சாதாரணமான தேங்காய் தரலாம். ஆனால் முடிந்த அளவுக்கு மட்டை தேங்காய் தருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். அடுத்ததாக பழமானது அன்னதான பலன் கிடைப்பதற்காகவும், பூ மகிழ்ச்சி பெருகுவதற்காகவும், மருதாணியானது நோய் வராமல் இருப்பதற்காகவும், கண்மையானது திருஷ்டி மற்றும் தோஷங்கள் அண்டாமல் இருப்பதற்காகவும், தட்சணை எதுக்காக தரோன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்காகவும், கடைசியாக இந்த ரவிகை துணி இல்லைனா புடவை அப்படிங்கிறது வஸ்திரதான பலன் கிடைப்பதற்காகவும் தான் இந்த தாம்பூலத்தில் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வைத்து தரோம். இப்படி நம்ம இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வைத்து நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இந்த மாதிரி தாம்பூலம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த சுமங்கலி பெண்களின் மூலியமா நம்ம வீடுகளுக்கு அம்பிகை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தாம்பூலம் பெற்றுக்கொண்டு நம்மை வாழ்த்துவாங்க அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காகவே நம்ம கட்டாயமாக இந்த தாம்பூலத்தில் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வைத்து தரணும். அதே மாதிரி இந்த தாம்பூலமானது எந்த விதமான பாகுபாடுமே இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடிய பூ விற்பவராக இருக்கலாம், இல்லை ஏதாவது வளையல்கள் இந்த மாதிரி ஏதாவது மங்கள பொருட்கள் விற்கக்கூடியவர்களாக இருக்கலாம், இல்லை வீட்டை சுத்தம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலுமே எந்த விதமான பேதமுமே இல்லாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரி தாம்பூலம் தருவது அப்படிங்கிறது நமக்கு அம்பிகையினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக நம்ம தாம்பூலத்தில் வைத்து தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கட்டாயம் கிடையாது. ஆனால் முடிந்த அளவுக்கு நம்ம இந்த பொருட்களை வைத்து தருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. இப்போ ஒரு சில பொருட்கள் உங்க நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது அதை தவிர்த்துட்டு ஒற்றை படையில் வர மாதிரி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கி வைத்து அதை நம்ம தாம்பூலத்தில் வைத்து தரலாம். இப்படி இந்த தாம்பூலத்தை கொடுப்பவருடைய வீடுகள்லையும் சரி, வாங்கக்கூடியவர்களுடைய வீடுகள்லையும் சரி நல்ல ஒரு மங்களகரமான விஷயங்கள் அனைத்துமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏதாவது ஒரு சுபகாரிய தடைகள் நடந்துக்கிட்டே இருக்கும், இல்லைனா பூஜைகள் பரிகாரங்கள் இது எதுக்குமே பலன் கிடைக்காம இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் வீடுகளில் இந்த மாதிரி பூஜைகள் எல்லாமே செய்யும் பொழுது சுமங்கலி பெண்களை வரவழைத்து இந்த மாதிரி தாம்பூலம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த சுபகாரிய தடைகள் முழுவதுமே விலகி சுபகாரியம் நடப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் யாராவது பூஜைகள் செய்கிறாங்க, அந்த பூஜைகளுக்காக நம்மளை வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம கண்டிப்பாக போய் தாம்பூலம் வாங்குவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இப்போ நம்ம இது வரைக்குமே தாம்பூலத்தினுடைய சிறப்புகள் என்ன, இந்த தாம்பூலத்தில் எந்த மாதிரியான பொருட்கள் இடம் பெற்றிருக்கணும், அந்த பொருட்களுக்கு உண்டான சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த தாம்பூலத்தை தரக்கூடிய முறை, அதாவது தரக்கூடியவர் மற்றும் பெறக்கூடியவர்கள் எந்த மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கும் பொழுது கிழக்கு பார்த்து நின்று கொடுக்கணும். அதே மாதிரி அந்த தாம்பூலத்தை பெறக்கூடியவங்க நேர் எதிர நின்றுக்கிட்டு அவங்களுக்கு கீழே சின்னதாக ஒரு மனை இல்லைன்னா பாய் போட்டு அதில் அந்த பெறக்கூடியவரை வந்து உட்கார சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம நலுங்கு வைப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இப்படி நம்ம நலுங்கு வைப்பதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நம்ம பானகம் அப்படி இல்லைன்னா குடிப்பதற்கு தண்ணீர் கொடுப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும்.
அதுக்கப்புறமா மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது எல்லாத்தையுமே எடுத்துக்க சொல்லி தனியாக நம்ம அதை ஒரு கிண்ணத்தில் தயார்படுத்தி வச்சுருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம அந்த சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பதற்காக தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தேங்காயில் கொஞ்சமாக நம்ம மஞ்சள் ஒரு பொட்டு குங்குமம் வச்சுட்டு அது நம்ம அம்பாளுடைய பாதங்களில் வைத்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு கொடுக்கணும். அம்பாளுடைய பாதங்களில் வைக்கும் பொழுது அந்த தேங்காயினுடைய குடுமியானது அம்பாளை பார்த்த மாதிரி இருக்கணும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்படி நம்ம அம்பாளுடைய பாதங்களில் வைக்கும் பொழுது கொடுக்கக்கூடியவர்களும் பெறக்கூடியவர்கள் இருவருமே அம்பாள் கிட்ட இதனை பெறுவதால் எங்கள் வீடுகளில் நல்ல ஒரு சுபிக்ஷமான நிலையானது ஏற்படணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டே அதை நம்ம வாங்கிக்கணும். இப்படி இந்த தேங்காய் தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய தாம்பூல பொருட்கள் எல்லாத்தையுமே தட்டில் வைத்து தருவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இப்போ ஒரு சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா முறத்துக்கு மேலே இந்த மாதிரி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வைத்து கொடுப்பாங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா தாராளமாக அந்த மாதிரி செய்யலாம். ஏன்னா முறம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சமாக பார்க்கப்படுது. அதனால் இந்த முறத்துக்கு மேலே நீங்கள் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வைத்து தரலாம். இப்படி இந்த தாம்பூலத்தை பெறக்கூடியவர்கள் தரக்கூடியவர்களுடைய வயதில் சின்னவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க வாங்கிட்டு அதுக்கப்புறமா கொடுத்தவர்களுடைய கால்களில் விழுந்து நமஸ்காரம் செய்வது அப்படிங்கிறது கட்டாயமாக செய்யணும். அதே மாதிரி மூத்த சுமங்கலிக்கு நம்ம இந்த தாம்பூலம் தரும் பொழுது அவங்க கிட்ட நம்ம ஆசீர்வாதம் பெறுவது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்யணும். இப்போ நம்ம தாம்பூலம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அதை பெற்றவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த தாம்பூலத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மங்கள பொருட்கள் எதையுமே நம்ம வீணடிக்காமல் நம்ம வீடுகளுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு ரெண்டு நிமிடம் வைத்து வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா அதில் வைத்து கொடுத்த மஞ்சள் குங்குமத்தை நம்ம நெற்றியில் வச்சுக்கிட்டு வளையல்கள் எல்லாத்தையுமே கைகளில் அணியணும். ரவிக்கை துணி இல்லைனா புடவை எது கொடுத்துருந்தாலுமே அதை நம்ம வீணடிக்காமல் அதை கண்டிப்பாக நம்ம தான் பயன்படுத்தணும். அதை அடுத்தவர்களுக்கு நம்ம தானமாக தருவதோ இல்லை நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலத்தில் வைத்து தருவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யக்கூடாது. அடுத்ததாக இந்த வெற்றிலை மருதாணி இதையுமே நம்ம பயன்படுத்திக்கணும். வெற்றிலை போடக்கூடிய பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் யாராவது வெற்றிலை போடுவாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி மருதாணியை நம்ம கைகளில் பூசிக்கொள்வது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய இந்த தட்சணையை செலவு எதுவுமே செய்யாமல் அந்த தட்சணையை நம்ம பத்திரமா நம்ம வீடுகளில் ஸ்வர்ண அர்ச்சனைகள் செய்யும் பொழுது அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி தேங்காயும் நம்மளுடைய சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா தாம்பூலத்தினுடைய சிறப்புகள் என்ன, தாம்பூலத்தில் எந்த மாதிரியான பொருட்கள் இடம்பெறணும், அந்த பொருட்களுக்கு உண்டான சிறப்புகள், மேலும் இந்த தாம்பூலத்தை தரக்கூடியவர் மற்றும் பெறக்கூடியவர் எந்த மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்கள் வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் தாம்பூலம் கொடுத்து அவர்களும் மகிழ்ந்து நீங்களும் மகிழ்ந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமானது பெருகும். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக பின்பற்றி அம்பிகையினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.